ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்றைக்கி என்ன நம்ம வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தைப்பூசம் திருநாள். நம்ம வந்து தைப்பூசத்துக்கு நம்ம எப்படிலாம் வீட்டில் சாமி கும்பிட்டோம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. வாசலில் அழகான கோலம் போட்டுட்டு, எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டுட்டு கோலம் போட்டு குபேர பானையை நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு அழகாக அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ச பண்ணிகிட்ருக்கேன். எல்லாத்துக்கும் மூணு பானை இருக்குது இல்லையா, அந்த மூணு பானைக்குமே நான் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அழகாக இருக்குது பானை பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு வேணும்னா கூட நம்ம கலர் அடிச்சுக்கலாம், பெயிண்ட்டு கூட அடிச்சுக்கலாம். நம்ம நம்ம டெக்கரேஷன் நம்மளாக கொடுக்குறது தான். எதுக்கு இதை நான் வந்து இந்த குட்டி குட்டி பானை வாங்கி வச்சு நான் எதுக்கு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? முடிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக நான் மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கேன். எதுக்குன்னா, நம்ம அப்பா அம்மாலாம் அந்த காலத்தில் பானையில் அடுக்கடுக்கு அடுக்காக பருப்பு, சர்க்கரை, உப்பு, புளி அப்படி மிளகா அப்படின்ட்டு குறையாமல் வச்சுருப்பாங்க இல்லையா? செல்வத்துக்கு தானியத்துக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்துச்சு அப்போல்லாம். இப்போ வந்து யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. யார் வீட்லேயும் ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி பானைலாம் வச்சு நம்ம அந்த முறைலாம் செய்வாங்க இல்லையா, அந்த முறை மாதிரிலாம் வைக்கிறது கிடையாது. யார் வீட்லேயும் பானை பார்க்கறதுக்கு ரொம்ப ரேராக இருக்குது. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, பானையில் காசு வச்சு எவ்வளோ ஒரு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின் அப்படின்னு சொல்லி வச்சு பானை உள்ளே வச்சு காயினை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி கொட்டுவாங்க. இன்னொரு பானையில் உப்பு கொட்டுவாங்க. இன்னொரு பானையில் துவரம் பருப்பு கொட்டுவாங்க. அதுபோல் எல்லாத்துலேயும் நிரப்பி வச்சுடுவாங்க. நான் என்ன பண்ணுறேன்னா, குபேர பானைன்னு சொல்லுவாங்க இது பேர். குட்டி பானையை எடுத்துகிட்டு வந்துட்டு நான் ஒரு பானையில், அதாவது பெரிய பானையில் நான் வந்து அரிசி கொட்டி வச்சுட்டேன். அதில் காசு ஒரு ரூபா இல்லை அஞ்சு ரூபா போட்டு அரிசி கொட்டி வச்சுட்டேன். இன்னொரு பானையில் துவரம் பருப்பு கொட்டி வச்சுட்டேன். அதே போல் ஒரு ரூபா அஞ்சு ரூபா போட்டு காசு போட்டு வச்சு கொட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து இன்னொரு குட்டி பானையில் அதே மாதிரி காசு போட்டு இப்போது உப்பு கொட்டிகிட்ருக்கேன். கல் உப்பு தான் கொட்டிகிட்ருக்கேன். இது செல்வ செழிப்புக்கு குறைவில்லாத இருக்கும், தானியத்துக்கெல்லாம் குறைவில்லாத இருக்கும், ரொம்ப குபேரால கடாட்சம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சால் பஞ்சமே இருக்காது.
சாப்பாடு
இந்த மாதிரி நம்ம குபேர பானையை நம்ம சாமி வீட்டில் வச்சுருக்கோம். அழகாக வச்சு ஒரு குட்டிஸாக ஸ்டாண்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டாண்டை வச்சு நான் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நான் சாமி வீட்டில் செஞ்சுட்டே இருக்கும்போது பிரசாதம் வந்துருச்சு. பக்கத்து வீட்டில் சாமி கும்பிட்டு எல்லாம் வந்துச்சு.
வடை,
வடை பொங்கல் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. நானும் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு நான் வந்து பாயசம் செய்யலாம் தான் இருக்கேன். தைப்பூசத்துக்கு முருகப்பெருமானுக்கு பாயத்தான் பாயசம் தான் செய்கிறேன் நான். இதுக்கு வந்து அச்சத அரிசி இருந்துச்சு, சாமியோட பிரசாதம். அந்த சாமி பிரசாதம் போட்டு நான் பாயசம் கிண்டிட்டேன் நான். முருகப்பெருமானுக்கு ஸ்பெஷல் எது சொல்லுங்கள் நீங்கள்? எதுனா vetrilai Deepam தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் முருக தே பெருமானுக்கு. அதனால் vetrilai Deepam ஏற்றலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், பாயசமும் அழகாக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது. அது சாமி பிரசாதம் அரிசி இருந்துச்சு இல்லையா, அந்த அரிசி போட்ட வாசனையாக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையாக சொல்கிறேன், நான் செஞ்சுன்னு பெருமைக்கு சொல்லலை, அழகாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கு வந்து உணவாக வந்து நான் வாழைப்பழமும் வச்சுட்டேன் நான் பிரசாதமாக. அருணகிரிநாதருக்கு வந்து நம்ம வந்து சேர்த்து வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நிறைய பேருக்கு தானம் கொடுக்கணும். நம்ம நம்மளால் தானம் கொடுக்க முடியாது. அதனால நான் வந்து சாமிக்கே வச்சு நான் படைச்சிட்டேன். படைச்சி வெற்றிலை தீபமும் அழகாக ஏற்றி வச்சுட்டேன் நான். ஏற்றி வச்சுட்டு குத்து விளக்கு காமாட்சம்மா விளக்குலாம் ஏற்றலாம்னு நினச்சேன். ஆனால் காமாட்சி விளக்கு மட்டும்தான் நான் ஏற்றினேன். அழகாக சாமி கும்பிட்டாச்சு. மன நிறைவாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரி எனக்கு சாமி நான் வந்து என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் அழகாக செஞ்சு நம்ம மனசார சாமி கும்பிட்டா நம்ம கஷ்டங்கள்லாம் தீர்த்து வச்சிரும் சாமி. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்த வேலையும் கிடைக்கல, என்னங்க எது செஞ்சாலும் இந்த மாதிரி எனக்கு கஷ்டத்துலேயே தான் நான் நடக்குது, கஷ்டத்துலேயே தான் நான் இருக்கிறேன், எனக்கு எனக்கு விடிவு காலம் பிறக்கும்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த முறையில் பூஜை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். அந்த கடவுள் இருக்காங்க, கடவுளை நம்புங்க, கடவுளை நம்பாதவங்களாம் இருக்காதீங்க. எல்லாமே நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க கடவுள். ஆனால் சீக்கிரமாக கொடுக்க மாட்டாங்க, வெயிட் பண்ணி தான் கொடுப்பாங்க. வே நம்ம வேண்டியிருந்த எல்லாமே நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டுதன எல்லாமே சா கொடுத்துட்டா சாமி நம்ம மறந்துடுவோம். அதனால தான் சாமி வந்து கொஞ்சம் லேட் பண்ணுது. நம்மளுக்கு வரணும் அப்படின்னு இருந்தால், நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருந்தால் எல்லாமே கிடைக்கும், வரும். அதுக்காக நீங்கள் மனம் தளர வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.